மனம் போயிட்டே இருந்தாலும் மாமா அவர்கள் எதிர்பார்க்க வேண்டும். மாமா 6 மலையில 7 மலை தான் இருக்குது. அது அங்க என்ன திருப்பதின்னு பெயர் பெற்றிருக்குது. 7 துண்டுகளாக உதிர்ந்து விழுந்து. ஆமா ஓய் மாமா வாங்க. எங்க இருக்கு? எங்க இருக்கு மாமா? வாங்க. இப்பதான் ஓடி பிடிச்சி விளையாட வர்றீங்களா மாமா? ஆரிய மாலா அப்ப அழகான பேரா வச்சிருக்க.
ஆதுமலை
6 மலையெல்லாம் இல்ல, 6 மலையெல்லாம் இங்க பார்க்க முடியாது. சுத்தி 4 மலை தான் இருக்கும். ஆரிய மாலா.
அதை மலை சுண்ணி
சரி,
மலை உனக்கு காணமன காணமனது எங்கெங்கெல்லாம் போய் தொலைவிட்டு வாரே.
எங்க போய் தொலைவிட்டு வரீங்க?
பாரு உன்னை பார்க்க வாரேன்னு மணப்பாறை போய் நோக்கு ஒரு பத்தனை புதுக்கு வாங்கினே மாறா.
மணப்பாறை போய் என்னது முறுக்கு மணப்பாறை.
புதுக்கு ஈ ஈ வாங்கிட்டு மாறா. நேர ஓமலைக்கு போய் நோக்கு பிச்சது வாங்கினி.
தோகமலை போய் மிச்சர் வாங்கினீங்க.
அப்புறம் நேர ஐந்து மலைக்கு போய் நோக்கு ஓத்த பதை வாங்கினி.
நேரா ஐயர் மலைக்கு போய்
ஓத்த பதை அதை உதிர்ந்து ஓத்த ஆத்துவாங்க.
அப்படின்னா உளுந்த வடை.
அப்புறம் மாறா நோக்கு பருப்புண்டை வாங்கினி.
பருப்பு உருண்டை.
அப்புறம் நேர பூத்தலை போய் நீ நோக்கு வாழைக்காய் பிச்சி வாங்கினி.
புளித்தலை. வாழைக்காய் பஜ்ஜி.
அப்புறம் நேர சோதங்க போய் நோக்கு உழுவா வாங்கினி.
நேரா ஸ்ரீரங்கம் போய் அல்வா வாங்கினீங்க.
அப்புறம் பொச்சுக்கல்லு உண்டை. பொச்சுக்கல்லு உண்டை.
அது எங்க இருக்கு?
அது பொச்சுக்கல்லு உண்டை தெரியாது.
பொட்டுக்கல்ல உருண்டையா?
அப்புறம் பொவு உண்டு.
இது என்ன?
பொவு உண்டு. அப்புறம் அதுவா
ஆனா வச்சது வச்சாங்க. இப்படி ஒரு வாக்கில வச்சிருக்க கூடாது.
அப்புறம்
முழுசா வச்சு விட்டுருந்தாலும் கூட செவனேன்னு இருந்திருப்பாரு. கை சடனாலும் பார்த்துட்டு இருந்திருக்கலாம். அக்கடால உனக்கும் புரியாம எனக்கும் புரியாம பாக்குறவங்களுக்கும் புரியாம.
கோழ்ச்சுதி. அப்புறம் கோழ்ச்சுதி சீலப்பி
கேசரி ஜிலேபி வாங்கிட்டு என்ன கொடுக்கணும்னு முடியாதீங்க.
இன்னும் வாங்கிட்டு வாடா வாக்கு கூக்கது மதி ஓத்தாத்தமா ஒதியாந்த மாதா ஒதியாந்த ஓட்டத்துல எனக்கு கலப்பு போச்சு மாலா.
கலப்பு உண்டாயிடுச்சு.
கொண்டு வந்த தீனி பண்ண தலைக்கு வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் ஓங்குனே மாதா.
தீனி பண்டாங்களா தலைக்கு வச்சுக்கிட்டு தூங்குனீங்க.
முழிச்சு பார்க்கவே ஒன்று ஓடுனே அல்ல குரங்கு வச்சு போச்சு மாதா.
ஏன் மாமா? மோசமான குரங்கு மாமா, நீ மோசமான குரங்கு மாமா, நீ ரொம்ப மோசமா.
மாதா
ஆமா, அந்த குரங்கு இருந்து கண்ணு கையில கிடைச்சு அப்படியே கல்லெடுத்து அடிச்சு கொன்றுவேன் மாமா.
குரங்கு கோதை துவைத்து போச்சு மாதா.
உங்களை பேச தெரியாம பேசி கேட்க தெரியாம கேட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தீங்க. இப்ப எனக்கு எதுவுமே இல்லையா?
உதுவனா அந்த குரங்கோடு போய் சந்தை கத்தி உதிர்ந்து வளர்ந்து உன்னை புதுகித்து மாதா.
என்ன? எனத்தோட என்னமா சேர்ந்துட்டீங்களா?
உன்னை புதுக்கிட்டேன்.
ஒன்னவா என்னவா?
லாம் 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 வாழே போல மாதா.
லாம் லாம். வாழை போலாமா?
வாழே போல
வாழை பழமா?
இந்த உனக்கு வச்சுக்க மாதா.
உள்ள
ஏய் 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 டேய், என்னடா பண்ற? ஏதோ பண்றான். எடுத்துட்டாப்ல.
துண்ணு மாதா.
மாமா மாமா இன்னைக்கு நீங்க அப்படியே வச்சிருப்பீங்க. நம்ம போய் அரண்மனைக்கு கல்யாணம் முடிக்க தானே வந்திருக்கீங்க. கல்யாணம் முடிக்கும் போது அங்க சாப்பிட்டுக்கலாம், அப்படியே உள்ள வச்சிருங்க.
மாதா இதை துண்ணு மாதா.
மாமா இது எனக்கு திங்க தெரியாது.
துண்ண தெரியாது, இது நான் தின்னு பறிக்கிறது மாதா. இந்த வா, இந்த பழத்தை இப்படி எடுக்கணும், இப்படி எடுத்து அதிக்காம பிடிக்கணும்.
ஐயோ எடுக்கணும். ஆ ஆ
அதிக்காம பிடிச்சு நினைக்காம பிடிச்சி ஒரு கிண்ண கிண்ணணும்.
ஏன் அவல்லையா?
கிண்ணனாத்த உதியே இப்படி எடுத்து அப்பா அப்படித்தான் உரிக்கணும்.
ஏன் அந்த பக்கம் உரிச்சா உரிக்க முடியாதா? ஆ ஆ
இப்படி ஒரு இது எடுத்து அப்புறம் இப்படி ஒரு இது இருக்கணும், அப்புறம் இப்படி ஒரு இருக்கணும், அப்புறம் இப்படி ஒரு இருக்கணும்.
அப்புறம் ம்
இதத்து இப்படி ரெண்டா தாத்தணுமாதான்.
ஏன்
ஒரு மாதிரி என் பத நரம்பு கெட்டியா இருக்கும். இப்படி ஆத்தி இப்படி கொஞ்சம் உதுக்க தள்ளணுமாதான். இந்தாவா
ஏய் இது குடுத்துட்டு சாப்பிடியா?
மாமா ஏன் சார்பா இன்னைக்கு மியூசிக் பரிசு கொடுக்கும் மாமா இசை அமைப்பாளர்களுக்கு.
ஏய் எதுக்கியா எதுக்கியா வயித்துல வச்சுக்கிற? ஏய் வெளியே வெளியே வந்துச்சுன்னா ஓடிடு.
என்னடா ஒத்து வாங்க மாட்டேங்கிறீங்க?
அந்த பையன்ட்ட கொடுங்க, அவன் தான் அப்பளத்தை கேட்டுட்டே இருப்பான்.
மானாத்து போ, காசு ஓத்து வாங்கி பணத்தை கீழே ஓடுவாளா? நானே நின்றுட்டு போறேன்.
இது சிவரஞ்சனி வாசி ரெக்கார்டு அப்படியே விட்டுருங்க.
விடாம அங்கிருந்து எடுத்துருக்கேன்.
யாராவது பழம் வேணும்னா வாங்கிக்கோங்க. மாமி வந்தாரு பழம் கொடுக்கா போய்தான் நான் தொட்ட போறேன். இருந்தா நான் கொண்டாடுவா. மானுமா மானுமா இன்னும் ஒத்துவாத வாங்க மாட்டேங்கிறியே. எங்க ஆறுமலை? ஆறுமலை எங்க? ஆறுமலை ஆறுமலை எங்க? ஆறுமலை
என்ன நல்லா கண்ணை மூடிட்டு இருக்கீங்க? வாழைப்பழம் சாப்பிட்டீங்களா? தயவு செய்து யாராவது முறை மாமான்னு இப்படி இருந்தீங்கன்னா ஒரு வாழைப்பழம்லாம் மட்டும் வாங்கிட்டு போகாதீங்க, ஒரு தார் வாங்கிட்டு போங்க. உங்க முறை பொண்ணுக்கு நீங்க என்ன செய்றீங்கன்னா, என் மாமே மாதிரி வாழைப்பழம் நல்லா தெளிவா சாப்பிட்டு காமிங்க. ஏன்னா தெரியாம இருப்பாங்க நிறைய பேர். மாமா சாமி சாமி உங்க காலில் விழுகத்தான், கல்யாணம் முடிச்சுதான் காலில் விழுகுன்னு இப்பவே விழுகிறேன் மாமா. இதை வச்சிருங்க, நம்மளுக்கு முதல் இரவுக்கு தேவைப்படும்.
பழமிச்சுவா
ஏய் ஏய்
ஆறுமலை.
மாமா.
சரி, இதெல்லாம் என்ன பழைய சுனி?
ஆ
ஏய்
ஏய்
நீ பழைய சுனி கோயப்படா.
ஏன் எதை
இத கலத்து புதுசுன்னு வாங்கிட்டு வந்தேன்.
புது துணி வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
10 பாவாதே கழுத்து கழுத்து மாறா.
ஆ இந்த வருஷம்னாலும் கொஞ்சம் பெருசா தைச்சிட்டு வாங்க மாமா.
இந்த பாரு மாறா. இந்த
ஆ மாமா மாமா யாருக்கு மாமா?
ஏய் என்ன பண்ண போற?
வாக்கத்தா
எங்க
போது மாறா.
போதும், அங்கனே கட்டி விட்டுருங்க.
என்ன ஒண்ணுதான் போவாது, இன்னொன்னு போக மாட்டேங்குது.
அப்ப நீங்க எப்படி துணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க? இதை போய் அம்மா கொடுங்க, அம்மா போட்டுக்கட்டும். அம்மாவை பார்த்துருக்கீங்களே?
ஐயோ
ஆமா, இது உங்களுக்கு பத்தாது.
ஏயா, இந்த பாவாடை சட்டை எப்ப தைச்சது?
அமுதே.
என்னையா பிறந்த குழந்தைக்கு வர்ற மாதிரி.
சரி, மானாத்தி என்ன சாக்கிச்சு?
அது பிடிக்கல உங்களுக்கு?
அதை கலத்து கலத்து
கலட்டது. நீங்க எடுத்துக்க வந்த துணியை கொடுங்க, நான் அரண்மனைக்குள்ள போய் போட்டுறேன்.
உனக்கு 10 சாய்த்து வந்து வந்து மாதா இந்தாபா
மாமா,
போதும் மாதா.
ஏய், உனக்கு மனசாட்சி இருக்கா?
இது வந்து எங்க மாமி எனக்கு எடுத்து கொடுத்துருக்குறாரு. இது வந்து உங்களுக்கு இனம். நீங்க வந்து உங்க குழந்தைகளை போட்டு விட்டுக்கலாம். அடுத்து வரும்போது என் அளவுக்கு தகுந்தாப்படி பாவாடை சட்டை தைச்சிட்டு வரணும்.
யோ, இந்தையா ஆரியமலை சிறுசா இருக்கையில இதெல்லாம் சேரு. இப்ப எல்லாம் பெருசு பெருசா ஆயிடுச்சியா.
நான் வளர்ந்து பெரிய ஆளாயிட்டேன் மாமா.
ஐயோ, நான் என்ன வந்தத சின்ன பொண்ணேனே திண்ணை பூச்சி நடக்கும்போது துணி பூச்சி நடந்து வந்தியா?
அப்ப பார்த்தது.
அப்ப அளவெடுத்த மாதா.
நீங்க திண்ணைய பிடிச்சி நடக்கும்போது.
துணி பூச்சி நடந்து வந்தியா?
ஆமா.
அப்ப அடுத்த மாதா அதே அதை வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, இதை கொண்டே பீரோல் பெட்டியில வச்சிருந்து நம்ம ரெண்டு பேரும் கதுவான பண்ணி நமக்கு புதக்க போற புண்ணைக்கு போட்டுக்கலாம்.
ஆ ஆ அப்ப போட்டுக்கலாம். என்ன சரி மாமா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வாதே. அடுத்த வாரம் வந்து கொதிய வதக்கிறது கொண்டாந்து உன் கழுத்துல கட்டி தொங்க விடணும்.
ஆ ம் சரி மாமா, அப்படியே.
தாலி கவுத்தணும்.
ஆ தொங்கு.
தாலி கவுத்து வாங்கிட்டு வந்தேனா
ஐயோ சாமி சாமி மாமா,
வாமாரா, இந்த வா தாலி கவுத்து வாங்கிட்டு வந்த மாலா.
ஐயோ
இந்தா இந்த வா தாலி கவுத்து.
ஐயோ
பாம்பு.
இது என்னது?
மாமா.
கலக்காரத்தை போய் தாலி கவுத்து கேட்டா நல்லா ரொம்ப கொடுத்துட்டேன். மானா இதை தூக்கி போட்டு மானா கொண்டு புத்தியில விட்டுலாம். சரி மாதா, நான் பூத்து வாரே.
ஆ பாம்பாட்டி சித்தர் மாதிரியே இருக்க.
அடுத்த வாரம் வந்து உன்னை கதுவான பண்ணாம விட மாட்டேன்.
ஆ ம் எப்படி?
நம்ம கதுவான எப்படி ஊம்புக்குள்ள கதுவான நடுமந்தன முததாத்திரி.
அப்படியா? சரிங்க மாமா, போயிட்டு வாங்க. ஐயோ ஐயோ,
இதை வச்சு நானே பண்ண போறேன். காலை வாங்கி போயா.
மாதா அடுத்த வாரம் வந்து கதுவான
என் மாமனோட நினைப்பு கொஞ்ச நாள் மாறுமா மாமா?
மாதா பூமுத்தே
என்ன என்ன பஸ்ஸுக்கடா கூப்பிடுறாரு போகல.
ரெண்டு மூணு கீர்த்தனை ஆக்கின.
அப்படியா? சரி மாமா, உன்னை நினைச்சுக்கிட்டே ஆ போலாமா? என் மாமனோட நினைப்பு, என் மாமன் பாரு எப்படி எல்லாம் சொல்லிட்டு போறாருன்னு. இப்படி போலாமா?
எப்படி?